வீடியோ பிடிச்சிருந்தா ஆறுமுகம் அருளிடும் ஏறுமுகம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் எண் நான்கு.
இரண்டாம் பகுதி.
மருவு மலர்புனை தொத்திர சொல்கொடு வளர்கை குழைபிடி தொப்பென குட்டொடு வனச பரிபுர பொன்பத அர்ச்சனை மறவேனே. தெனன தெனதென தெத்தன எனப்பல சிறிய அறுபதம் மொய்த்து உதிர புனல் திரளும் உருசதை பித்தம் நிணக்குடல் செறிமூளை செரும உதரம் நிரப்பு செருக்குடல் நிறைய அரவம் நிறைத்து கழுத்திடை திமித திமிதிமி மத்தள இடக்கைகள் ஜெகஜே ஜே எனவே துகுதுகு துத்தென ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்து முழக்கிட டிமுட டிமுடிமு டிட்டிடம் எனத்தவில் எழுமோசை இகலி அலகைகள் கைப்பறை கொட்டிட இரண பைரவி சுற்றும் நடத்திட எதிரும் இசிச ரரைபலி இட்டருள் பெருமாளே.
வீடியோ பிடிச்சிருந்தா ஆறுமுகம் அருளிடும் ஏறுமுகம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.